இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். லைஃப்பில் புதிய முயற்சி எடுக்கலான்னு தொடங்கியிருக்கேன். நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து புக்கு, ட்ராயிங் புக்கு. நம்ம கற்றுக்க முடியாத விஷயம்னா படிப்பு தான். அது எவ்வளோ கற்றுக்கிட்டே இருக்கலாம், கற்று முடிச்சிட்டேன்னு சொல்லவே முடியாது. இந்த மாதிரி தான் லைஃப்பில் நிறையா விஷயங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். யார் கூட ஷேர் பண்ணுறேன்னு தெரியல. தெரியலன்னா ஆள் இல்லை, கேட்குற அளவுக்கு கூட யாரும் இல்லை. ஏன்னா நம்ம அவ்வளோ ஒர்க்கு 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 ஒர்க்குன்ட்டு இந்த ஒர்க்லேயே பிஸியாக இருக்கோம். ஸோ அந்த ஃபோன் வந்ததுலேருந்து ஃபேமிலி கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ பிள்ளைங்க, பசங்க, ஹஸ்பண்ட் யாரை பார்த்தாலும் ஃபோன் தான். அந்தளவுக்கு பிஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து இது கலராக இருக்குது. இது நாம் பண்ணணும். இதே மாதிரி பண்ணுறது கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய பேர் எப்படி இதே மாதிரி பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் லைஃப்பில் ஒவ்வொருத்தர் மாதிரி வேறு மாதிரி இருக்கும். நாம் ஒன்று நினைப்போம், அவங்க ஒன்று நினைப்பாங்க. அந்த மாதிரி திங்கிங்கில் இருக்குது. சில விஷயங்கள் அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிற பொறுத்து தான் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னு தெரியல. இப்போ நான் சப்போஸ் நீங்கள் படிச்சுட்ருக்கீங்கன்னா அதை இந்த லைஃப்பு ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பேரண்ட்ஸ் எல்லாம் படி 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 படின்னு சொல்லுவாங்க. நானும் சேர்ந்து சொல்லுவேன், என் பையன் படிச்சுட்ருக்கான் படி படிம்பேன். நான் எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும், எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டு படிக்க சொல்லிகிட்டே இருக்கீங்களே அப்படின்ட்டு. அவன் சொல்லுவான், என்கிட்டயே சொல்லுவான், நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் என்ன படிக்க சொல்லிகிட்டே இருக்கீங்க, திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படிம்பான். ஆனால் நான் அந்தளவுக்கு படிக்கலை. அப்போ அதோடய வேல்யூ என்னன்னு தெரியும். இவனும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். பட் அவனுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, அப்படி தான் இருக்குது. ஏன்னா நானும் அந்த ஏஜை கடந்து வந்தவ தானே. எனக்கு ஸ்கூலுக்கு போக சொன்னால் கஷ்டமாக இருக்கும். ஏன்டா இப்படி ஸ்கூலுக்கு போக சொல்கிறாங்க, ஏன்டா ஹோம்ஒர்க் செய்ய சொல்கிறாங்க, ரொம்ப அசால்ட்டாக இருந்துட்டேன். சின்ன ப்ராப்ளம்னால ஸ்கூல் போக முடியல. அந்த டைமில் எனக்கு ஹாப்பியாக இருந்தது. அப்பா, இனிமேல் ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, ரொம்ப ஜாலி தான். ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொன்னேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தப்போ என் லைஃப் எப்படி இருந்தது, போகாமல் இருந்து இப்போ அனுபவிக்கிற லைஃப் எப்படி இருக்குது, இது நான் எப்போ எப்படி என்ன பண்ணுறது, என்ன கலர்ஃபுல் பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இன்னும் முயற்சி பண்ணுறேன். முயற்சிக்கான முதல் படி தான் இது. நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணிங்கன்னா என் லைஃப்பில் கொஞ்சம் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வரும். Thank you.